Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட தாங்க உங்களை வந்து நான் சந்திக்க வந்திருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வெளில கிளம்பி போயிட்டு இருக்கோம். இது வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே எடுத்த கிளிப்ஸ் வச்சு நான் வந்து ஒரு vlog மாதிரி போட்டிருக்கேன். ஸோ நிறைய இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம இந்த vlog-ஐ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு மார்னிங் வந்து நான் வந்து ஒரு கிளாஸ்க்காக தான் போயிட்டு இருக்கேன். இது நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக 3 பேருமே சேர்ந்து நாங்கள் வந்து இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணோம். I think என்னோட ஹானஸ்ட் சஜஷன் ஒரு எல்லாமே இது ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இந்த கிளாஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி அவங்கள வந்து சர்டிஃபை பண்ணி வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து நான் ஃபீல் பண்றேன். ஸோ என்ன கிளாஸ் அட்டன் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிபிஆர் கிளாஸஸ் தான் வந்து சிபிஆர் அண்ட் ஏஇடி வச்சு அந்த கிளாஸ் தான் நாங்கள் வந்து போய் அட்டன் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து செரோக்கி கவுண்டி ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு வாலண்டியர், அதில் வந்து ஒரு எக்ஸ் ஃபயர் ஃபைட்டர் வந்து அவரோட குரூப் ஆஃப் பீப்புளோட சேர்ந்து ஒரு வாலண்டரி ஒரு ஆர்கனைசேஷன் மூலமா அவங்க வந்து ஃப்ரீயாவே வந்து இந்த கிளாஸஸ் வந்து நடத்துறாங்க. நம்ம வேணும்னா நம்ம வந்து டொனேஷன் கொடுத்துக்கலாம். ஸோ டொனேஷன் போது ஒரு ஃபிக்ஸ்ட் அமௌண்ட்டுங்கிறது கிடையாது, நம்மளோட இஷ்டம் தான். ஸோ இந்த மாதிரி வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாப் the pleat அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருந்தது. அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்டுன்னு ஒரு கோர்ஸ் இருந்தது. அதை வந்து என் பையன் வந்து ஒரு 2 வீக்ஸ் பேக் வந்து அட்டன் பண்ணான். ஸோ அப்போ வந்து நாங்கள் எல்லாருமே போகலாம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஸோ ஃப்ரீ கோர்ஸ் அப்படிங்கிறதுனால யாராவது ரொம்ப அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற மாதிரி இருக்கும், யாராவது பசங்க மட்டும் இவனுக்கு வந்து அது வந்து எனக்கு புரியணும், அதை பத்தி படிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து அந்த கோர்ஸ் போட்டிருந்தேன். சம்மர்ல சும்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி சென்டர் தான், இந்த ஹிக்ரி ஃபிளாட் கம்யூனிட்டி சென்டர் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா, இது வந்து அந்த ஃபயர் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருந்தது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிக்ரி ஃபிளாட் வாலண்டியர் அசோசியேஷன் அவங்க தான் வந்து இதை வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து இந்த இதில் வந்து கற்றுருந்தோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ் அவன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த கிளாஸ் நாங்கள் எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொன்னதுனால தான் அங்கே வந்து நாங்கள் போய் இது பண்ணியிருந்தோம். நான் நிறையெல்லாம் அங்கே வந்து வீடியோஸ் எடுக்கல, பட் அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற சிபிஆர் கிளாஸஸ் வந்து நீங்களுமே போய் ஜாயின் பண்ணி சேர்ந்துக்கோங்க. இவங்க கிட்ட போனீங்க அப்படின்னா நீங்கள் அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன்லேருந்து அவங்க வந்து ப்ராப்பரான சர்டிஃபிகேஷனே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் போயிட்டு வந்துட்டு அன்னைக்கு வந்து அது ஒரு ஹாஃப் டே கிளாஸ் தான். கிளாஸ் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து காக்கிங் ஜாப் வந்து இருந்தது. ஸோ வீட்டில் கிரவுட் வந்து அந்த டைல்ஸ் இது மேலே, அது பேர் என்ன, கிச்சன் கவுண்டர் மேலே இருந்த கிரவுட் வந்து எங்களுக்கு வந்து சுத்தமாகவே போயிடுச்சுங்க. அந்த இது வேணா வந்து நாங்கள் வாங்கும் போதே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 year old house தான். ஸோ வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நாங்கள் எதுவுமே சேஞ்சஸ்லாம் பண்ணல, அப்படியே தான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த எட்ஜஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக போயிட்டதுனால நம்மளாவே வந்து இந்த ஊர்ல வந்து ஹோம் டிப்போல இல்லைன்னா வால்மார்ட்லாம் இந்த மாதிரி வந்து சீலண்ட் வந்து கிடைக்கும். நம்ம அழகா வாங்கி அந்த கிரவுட் திருப்பி ரீஅப்ளை பண்ணி சீல் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க என்னோட கிரவுட்ல எவ்வளோ கிராக்ஸ் வந்ததுன்னு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த பழைய கிரவுட் எல்லாமே ஃபுல்லா எடுத்துட்டு இது வந்து அப்ளை பண்ணிட்டு நம்மளே வந்து இதுக்கு அப்ளிகேட்டருக்கு வந்து நிறைய டூல்ஸ் எல்லாமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டூல்ஸ் எல்லாமும் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ வாங்கிட்டு நாங்களே வந்து அப்ளை பண்ணிடலாம். அதாவது வந்து இது நம்மளால ஃபுல்லாக வந்து ஒரே ஷாட்ல வந்து எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா எப்படின்னா அந்த எந்த இடத்துல நம்ம அப்ளை பண்றோமோ அந்த இடத்த ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன்லாம் பண்ணிட்டு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அப் டு 24 ஹவர்ஸ் வந்து அதை வந்து ட்ரை ஆகிறதுக்கு நம்ம வந்து டைம் கொடுத்தாகணும். ஸோ இப்போ சிங்க்குக்கு பின்னாடி சிங்கை சுற்றிலாம் வந்து உங்களுக்கு வந்து பண்றீங்க அப்படின்னா அங்கே சுத்தமாக தண்ணி வந்து படாமல் இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி படக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இதை வந்து சாட்டர்டே அன்னைக்கு நான் ஈவினிங் வந்து பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து சண்டே அன்னைக்கு எப்படி இருந்தாலும் நிறைய வந்து வீட்டில் இருக்க மாட்டோம், கொஞ்சம் வெளியிலலாம் போக வேண்டிய வேலை இருந்ததுனால இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து இந்த கிளாஸஸ் போயிட்டு வந்து இந்த ஒர்க்கை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தோம். ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறதுனால நிறைய வந்து ஸ்கூல் சப்ளைஸ் வாங்க வேண்டி இருந்தது. ஸ்கூல் சப்ளைஸ் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நான் முதல்லயே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்துட்டு ப்ராப்பராக அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த பர்டிகுலர் விலாகுக்கு அப்புறம் அந்த வீடியோ தான் உங்களுக்கு வரும். ஸோ நான் அது எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கரெக்டாக கொடுக்கணுங்கிறதுனால தான் அந்த வீடியோ வந்து எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. பட் நான் கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் கம்பைல் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வந்து அடுத்து அந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணி வந்து நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இந்த அப்ளிகேட்டர் வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு அதை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேட்டரோட கையால் அப்ளை பண்ணுறதே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. ஸோ அந்த பர்டிகுலர் இந்த இதுலேயுமே அந்த மாதிரி தான் அந்த பர்டிகுலர் ஐட்டத்துலையுமே அவங்க அதுதான் போட்டிருந்தாங்க. நீங்கள் கையாலேயே கூட அப்ளை பண்ணலாம், ஈஸியாக தான் இருக்கும். But if you don't prefer using hands, அப்போ இந்த அப்ளிகேட்டர் வச்சு யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணுங்கன்னாங்க. பட் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதை வந்து நாங்கள் அந்த ஹாஃப் ஆஃப் the side முடிக்கும் போது மேடையில் நாங்கள் என்ன இது பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேட்டர் வச்சு யூஸ் பண்ணுறதோட கையால் பண்ணுறதே வந்து நமக்கு வேஸ்டேஜ் வந்து அதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத தான் நாங்கள் வந்து ஃபீல் பண்ணோம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நிறைய வேஸ்ட்டாக தான் போகுது. Because தேவையில்லாமல் வந்து அந்த மேடையிலலாம் ஆகுது. நீங்கள் வந்து அந்த மேடையில் இதுவான உடனேவும் இம்மீடியட்டாகவே வந்து அதை க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து க்ளீன் ஆயிடுது. ஸோ அதனால நீங்கள் அதுக்கு பயப்பட வேண்டாம். கொஞ்சமாக நடுவில் மேடை ஆயிடுச்சு அப்படின்னா கிரனைட் எங்கேயா ஸ்பாயில் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஜாப்ஸ்லாம் இந்த ஊரில் வந்து நம்மளே கொஞ்சம் செஞ்சுட்டோம் அப்படின்னா வந்து பிரச்சனை இருக்காதுங்க. இது வந்து நம்ம அவுட் சைடர்ஸ் கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா வந்து பயங்கரமா அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஊர்ல வந்து லேபர் காஸ்ட் வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவ். இது வந்து சண்டே மார்னிங். ஸோ இந்த வீக் வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு ஸ்கூல்லாம் திறக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கோவிலுக்கு வந்து நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ஃபர்டால இருக்கிற ஹனுமான் டெம்பிளுக்கு தான் நாங்கள் வந்து வந்திருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த கோவில் வந்து நாங்கள் எவ்ரி சாட்டர்டே ஈவினிங் வந்து யூஸ்வலாகவே வந்து அந்த ஹார்த்திக் வந்து அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். பட் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு எங்களால் போக முடியல. Because அந்த கிளாஸ் போயிட்டு வந்ததே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து இங்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனோம். ஸோ நீங்கள் வந்து ஜார்ஜியா ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன கிளாஸ் வந்து எவ்ரி குவார்ட்டர் வந்து அவங்க வந்து நடத்துறாங்க. அது வந்து நான் முதல்லயே சொன்ன மாதிரி அது அப்சல்யூட்லி ஃப்ரீ. ஆனா அவங்க வந்து உங்களுக்கு வந்து டொனேஷன்ஸ் வந்து நீங்க கொடுக்கறதுனா கொடுக்கலாம், அது உங்களோட இதுதான். அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த கிளாஸ்ல அந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து ரொம்ப கரெக்டா எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லியும் கொடுத்தாரு. அண்ட் நிறைய என்ன சொல்றது, உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டுமே வந்து எங்களுக்கு வித்தின் 4 டேஸ் வந்து எங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து சர்டிஃபிகேட்ஸுமே வந்துருச்சு. ஸோ ப்ளஸ் அங்கே வந்து போகிற சமயத்தில் அவங்க வந்து வாலண்டரி அசோசியேஷன் வச்சு பண்ணாலுமே ஸ்நாக்ஸ்லேருந்து காஃபிலேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக வந்து ஒரு நல்ல ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தது, நீங்கள் அட்லாண்டா ஏரியாவில் எங்கேயாவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிளாஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு எவ்ரி குவார்ட்டருக்கும் ஒரு சாட்டர்டேல வந்து அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதோட வெப்சைட் வேணும்னா நீங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு லிங்க் வந்து கீழே வந்து கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாம்ஸ் கிளப் தான் வந்து போயிருந்தோம். Because school சப்ளைஸ்லாம் ஷாப் பண்ணோம்னு நான் சொல்லியிருந்தேங்களா, ஸோ அதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ப்ளஸ் ஸ்கூல்லாம் திறக்கிறது அப்படிங்கிறதுனால கிராசரி எல்லாமே கரெக்டாக நமக்கு வச்சுக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும், ப்ராப்பராக இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாம்ஸ் கிளப்க்கு தான் போயிருந்தோம். சாம்ஸ் கிளப் போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்கூல்ஸ்க்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அப்படி ஒரு சேலில் இருக்கு. ஸோ ஸ்கூல் பேக்ஸ்லேருந்து வாட்டர் பாட்டில்ஸ்லேருந்து எல்லாமே வந்து நல்ல டிஸ்கவுண்டட் ரேட்ல இருக்கு. ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் பாருங்க. இன்னுமே சாம்ஸ் கிளப்ல வந்து அந்த டீல்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இந்த ஏரியாவில், ஏன்னா இங்கே எல்லா இடத்துலையுமே ஆல்மோஸ்ட் ஜூலை எண்ட்லேருந்து ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 15க்குள்ள இங்கே எல்லா கவுண்டிஸ்லையுமே ஆல்மோஸ்ட் ஸ்கூல்ஸ் வந்து திறக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த பர்டிகுலர் வாட்டர் பாட்டில் நான் காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் எலிமெண்ட்ரி கிட்ஸ்க்கு கொடுத்து விடுற மாதிரி சின்ன சைஸ் வாட்டர் பாட்டிலாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வாட்டர் பாட்டில் வந்து 14.98 அந்த மாதிரி வந்து டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுத்துருந்தாங்க. நல்ல டீல்ஸ் இருந்தது. இப்போ வந்து பாய்ஸ்க்கு தனி கலர் இருக்குது, கேர்ள்ஸ்க்கு தனி கலர் இருக்குன்னு அவங்க பிங்க் பர்பிள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி வச்சு வச்சு ரெண்டு ரெண்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க வாட்டர் பாட்டில் எல்லாமே. அண்ட் லஞ்ச் பாக்ஸஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இருந்தது. ஸோ இந்த பர்டிகுலர் லஞ்ச் பாக்ஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா lunch bag, expandable lunch bag வந்து 1498 அப்படின்னு சொல்லிட்டு இந்த லஞ்ச் பேக் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. இதுவுமே எனக்கு நிறைய வருஷம் எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல இருக்கும்போது இந்த ஐஸ் பேக் வச்சு நான் வந்து இந்த லஞ்ச் பேக் அவனுக்கு வந்து அமுச்சு விட்டுருவேன். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்காது, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பட் இந்த பர்டிகுலர் ஐஸ் பேக் என்கிட்ட ஒன்றுமே இருக்கு. அண்ட் இந்த லஞ்ச் பேக்குமே என்கிட்ட இன்னும் இருக்கு. ஸோ வந்து நீங்கள் வந்து என்னன்னா இந்த லஞ்ச் பேக் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னா உள்ள இருக்கிற பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அண்ட் லஞ்ச் இதை வந்து பிளாஸ்டிக் பாக்ஸஸை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து வெறும் லஞ்ச் பேக் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இருக்கும்போது ஒரு டைப் ஆஃப் லஞ்ச் பாக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸஸ் வந்து யூஸ் பண்ணல. அப்போ வந்து இந்த பென்கோ கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த நிறைய பார்ட்டிஷன்ஸோட வந்து இருக்கக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் தான் நான் யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச லஞ்ச் பாக்ஸு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த பென்கோ கிட்ஸோட பெரிய அந்த சாண்ட்விச் சைஸ் வேணுனாலுமே நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இந்த பென்கோ கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் வந்து இப்போ ப்ரெசென்ட்டாக வந்து சாம்ஸில் எனக்கு வந்து 1998க்கு ஒரு லஞ்ச் பாக்ஸு ப்ளஸ் ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து லீக் ப்ரூஃப் அப்படின்னு சொல்கிறான் இல்லைங்களா, அது வந்து 100% ட்ரூ. எனக்கு வந்து இன்னொன்று என்னன்னா நல்ல டிவைடர்ஸ் இருக்கும். அந்த டிவைடர்ஸ் கொஞ்சம் டெப்த்தோடு இருக்கும். நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இப்போ கிரேவிலாம் நம்ம வச்சோம் அப்படின்னா ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு வந்து எனக்கு மிக்ஸ் ஆகாமையும் இருக்கும் நான் அவனுக்கு கொடுத்து விடும்போது. ஸோ கிண்டர் கார்டனில் வந்து அவன் ரொம்ப பர்டிகுலராக இருப்பான். எனக்கு இது வந்து மேகி வச்சிங்கன்னா இல்லை ஏதாவது பாஸ்தா வச்சிங்க அப்படின்னா நீங்கள் நட்ஸ் கூட வச்சிங்கன்னா எனக்கு இதுவும் அதுவும் மிக்ஸ் ஆகக்கூடாது. அந்த மாதிரிலாம் ரொம்ப அந்த சமயத்துலலாம் அவ்வளோ இருக்கும்போது எனக்கு பயந்துட்டே நான் வச்சு அனுப்புவேன், ஐயோ ஒழுங்கா இருக்கணுமேனு. நல்ல வேளை மிக்ஸ் ஆகாம பர்ஃபெக்டாக தான் கொண்டு போயிட்டு வருவான். அண்ட் லீக் ப்ரூஃப் தான். இதுல அதே அந்த பென்கோல வந்து பாத்தீங்கன்னா தான் இது வந்து கொஞ்சம் அந்த சாண்ட்விச்சஸ் இப்போ இது வந்து கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு நீங்க கொடுத்து விடலாம். அதுல வந்து I think it was a pack of 2ன்னு நினைக்கிறேன். ஸோ அது எப்படி யூஸ் ஆகும்னு தெரியல. பட் இப்போ நீங்க 2-3 குழந்தைங்களுக்கு பாக்குறீங்க அப்படின்னா தாராளமா பார்க்கலாம். இது வந்து ஒரு இன்சுலேட்டட் லஞ்ச் டோட். இது வந்து ஃபுல்லாவே வந்து கேர்ள்ஸ் எடுத்துட்டு போற மாதிரி, அதாவது இல்லைன்னா வந்து லேடிஸ் வந்து ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போறதுக்கு இருக்கிற மாதிரியான லஞ்ச் டோட். செம்ம குவாலிட்டியா ரொம்ப சூப்பரா இருந்தது இந்த லஞ்ச் டோட்டுமே. நான் வந்து இதுல இருந்து ஒரு கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவோட எண்டில் வந்து அதை பத்தி நான் காமிச்சிருக்கேன், ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கேன் உள்ள என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து சாம்ஸ்லேருந்து எனக்கு வாங்க வேண்டியது எல்லாமே வாங்கிட்டு நான் வந்து வால்மார்ட்டுக்கு வந்துட்டேன். வால்மார்ட்ல தான் ப்ரிடாமினா என்னோட பேக் டு ஸ்கூல் சப்ளைஸ் இருக்கும். நான் வந்து வேற எந்த கடைக்கும் வந்து நான் போனதே இல்லைங்க. ஏன்னா எனக்கு வந்து குவைட் ஹானஸ்ட்லி இந்த வால்மார்ட்ல இருக்கிற சப்ளைஸ் அண்ட் குவாலிட்டியே ரொம்ப நல்லா தான் இருக்கு. அண்ட் இந்த சமயத்துல, அதாவது இப்போ பேக் டு ஸ்கூல் சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்ளைஸ் எல்லாமே செம்ம சேல்ல வரும். ஸோ நீங்க பேக் டு ஸ்கூல் சப்ளைஸ் வாங்குறதுக்கு பெஸ்ட் டைம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதுதான். நீங்க வந்து நான் அதுக்கப்புறமா வாங்கலாமா எனக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறமாவும் கிடைக்கும். பட் என்னன்னா இந்த மாதிரி டிஸ்கவுண்டட் ரேட்ல கிடைக்குமா, உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்காது. ஸோ அதுதான் வந்து நான் மெயினா நான் இது பண்றது. அண்ட் நிறைய தடவை பார்த்தீங்கன்னா எனக்கு வால்மார்ட்டுக்குள்ள நான் போனேனால எனக்கு எல்லாமே கரெக்டாகவே கிடைச்சிரும். ஸோ எப்படி நான் சப்ளைஸ் வாங்குவேன், எந்த அளவுக்கு குவான்டிட்டி வாங்குவேன், ஸ்கூல்ல வந்து என்ன சொல்லுவாங்க, இது எல்லாமே வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நான் போட போற நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பா மறக்காம வந்து பாருங்க. ஸோ இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பா வந்து அந்த சேனல் மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து என் பையன் ஸ்கூல் வந்து இந்த ஊர்ல வந்து படிச்சது கிடையாது, நானும் படிச்சது கிடையாது, என் ஹஸ்பண்டும் படிச்சது கிடையாது. ஸோ என் பையன் இந்த ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் இதுல ஜாயின் பண்ணும்போது எங்க மைண்ட்ல வந்து அவ்வளோ கொஸ்டின்ஸ் இருந்தது. என்ன பண்றது, இதுல நம்ம வந்து என்ன வாங்கணும், இவங்க சொல்ற லிஸ்ட் வாங்கினா போருமா, இப்போ ஒரு லிஸ்ட் கொடுத்துடுறாங்க அதுக்கப்புறம் ஏதாவது கேட்பாங்களா, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருந்தது. அண்ட் எந்த கடையில போய் வாங்குறது, எல்லா இடத்துலயும் குவாலிட்டி ஒன்றா தான் இருக்குமா? வால்மார்ட்ல போறதா, டார்கெட்ல போறதா, இல்லைனா வந்துட்டு இந்த மாதிரி காஸ்கோ மாதிரி ஹோல்சேல் கிளப் ஹவுஸ்ல போய் கிளப் ஸ்டோர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, வேர் ஹவுஸ் ஸ்டோர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து போய் வாங்க முடியுமா அப்படின்றதெல்லாம் கூட நான் வந்து யோசிச்சிருக்கேன். எனக்கு இவ்வளோ டவுட்ஸ் இருக்கும். பட் ஓவர் the years வந்து ஓரளவுக்கு அதெல்லாம் நான் வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் ஃபிகர் அவுட் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லணும். ஸோ அது எல்லாமே நான் வந்துட்டு என்னோட நெக்ஸ்ட் வீடியோட வந்து கண்டிப்பாக கவர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் போன சமயத்தில் ஆல்மோஸ்ட் நிறைய வந்து காலியாக ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். அவ்வளோ வந்து ஏன்னா அந்த கவுண்டியில வந்து அந்த வாரமே வந்து திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்கூல்ஸ் எல்லாம் திறக்க ஆரம்பிச்சதுனால இது நாங்கள் வந்து டுலுத் சைட் போயிருந்தோம். ஸோ அங்கே போய் போனதுனால ஃபுல் ஸ்விங்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து எம்டியாவே இருந்தது. நான் வந்து என்னது இது இன்னும் சப்ளைஸ்லாம் வரலையா அப்படின்னு பார்த்தா அப்பதான் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்த எம்ப்ளாயி சொன்னாங்க, சப்ளைஸ்லாம் வரலையா, இல்ல இல்ல எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் எம்டி ஆயிருச்சு, நாங்க வந்து ரீஃபில் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த கவுண்டில இப்ப வந்து எங்களுக்கு வந்து ஸ்கூல் ஏற்கனவே திறஞ்சாச்சு. ஸோ அதனால மேக்ஸிமம் மக்கள் எல்லாரும் வந்து ரவுண்ட்ஸ் கட்டி வாங்கிட்டு போயிட்டாங்க. நாங்க வந்து சண்டே அன்னைக்கு I think late evening போனோம்னு நினைக்கிறேன். ஸோ அதுவே அது கேட்கறதுக்கே எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய லாக்கர்ஸ் மிடில் ஸ்கூல்ல இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாக்கர்ஸ் யூஸ் பண்ற மாதிரி கட்டாயமா லாக்கர்ஸ் யூஸ் பண்ணி பண்ற மாதிரியும் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் நிறைய வரும். நம்ம ஊர் மாதிரி வந்து பேக் பேக்ஸ் எடுத்துட்டு போறதுக்குலாம் இங்க நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. நிறைய மிடில் ஸ்கூல்ஸ்லாம் அந்த மாதிரி வந்து இங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கர்ஸ்ல வந்து லாக்கருக்குள்ள வந்து அரேஞ்ச் பண்றதுக்கு வந்து ஆர்கனைசர்ஸ்ல இருந்து எல்லாமே நமக்கு தேவைப்படும். அண்ட் காலேஜஸ்லயுமே லாக்கர்ஸ்ல வந்து வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படும், டாம் ரூம்ஸ்ல வைக்கிறதுக்கு. ஸோ இந்த சமயத்துல தான் அந்த சப்ளைஸ் எல்லாமே ஸ்கூல்ல வந்து கேட்பாங்க, காலேஜஸ்க்கு உங்களுக்கு தேவைப்படும். அப்புறம் வந்து இப்போ புதுசா வந்து டாம்ல போய் ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு தேவையான சப்ளைஸ் எல்லாமே என்டையர் வால்மார்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா fully flooded with school supplies. அதெல்லாம் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வந்திருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து ஸ்கூல் சப்ளைஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வந்து ஏற்கனவே வச்சிருந்தேன் வீட்டில். ஸோ என்னோட லிஸ்ட்டில் வந்து எனக்கு ரொம்ப என்ன தேவையோ அதை மட்டும் நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். ரொம்ப இல்லாத ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி water bottles, lunch bags and lunch totes நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. இந்த வாட்டி வந்து நான் அது வந்து ரொம்பவுமே நோட்டீஸ் பண்ணேங்க. லாஸ்ட் இயர்ல எங்களுக்கு அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் நாங்கள் நோட்டீஸ் பண்ணல. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது போஸ்ட் கோவிட் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் நார்மலைஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து நாங்கள் வந்து இதில் நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனோட ஹெட்ஃபோன்ஸ் வந்து நாங்கள் வாங்கினோம். பட் அவ்வளோ நல்லா இல்லை. ஸோ நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னா யோசிச்சுட்டு வாங்கிக்கோங்க. அது ரிட்டர்ன் பண்ணுறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு ஐயோ அது வேற விஷயம். ஏன் ரிட்டர்ன் ஆகலைன்னு தெரியல. போய் கேட்கும் போதெல்லாம் ஆக்டிவேஷன் கோட் ஏதோ வேணும்னு கேட்டுச்சு. ஸோ நாங்கள் வந்து அதை கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு 4-5 வால்மார்ட் ஏறி அலைஞ்சிருக்கோங்க. இன்னைக்கு தான் ஃபைனலாக நான் வந்து அதை போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுவுமே நல்ல வேளை அந்த பர்டிகுலர் வால்மார்ட்ல நிறைய பேர் அதை ரிட்டர்ன் பண்ணும்போது அவங்களே சொல்லியிருக்காங்க போல, இது எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகுது, ஆக்டிவேஷன் கோட் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உங்களுக்கு வந்து பைசா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வால்மார்ட் கிஃப்ட் கார்டா தான் அதுக்கு தராங்க.
They are not giving it you even though you have a receipt. உங்களுக்கு வந்து உங்களோட கார்டில் வந்து திரும்பி அது வராது. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் இந்த பேக் பேக்ஸ் நோட்டீஸ் பண்ணேன். நிறைய பேக் பேக்ஸில் வந்து ஹெட்ஃபோன்ஸோட சேர்ந்து சேர்ந்து இருக்கு. பசங்க எல்லாருக்குமே வந்து இப்போ ஸ்கூல்ஸ்லலாம் வந்து நீங்கள் லேப்டாப்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ எல்லாம் யூஸ் பண்ணும்போது வந்து ஹெட்ஃபோன்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் பெட்டர் அப்படின்னு சொல்கிறதுனால ஹெட்ஃபோன்ஸோட இருக்குது. அண்ட் எலிமெண்ட்ரி லெவலில் வந்து அவங்க இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய ஹெட்ஃபோன்ஸ் தான் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால வந்து சூப்பராக இருந்தது. அந்த மாதிரி பேக் பேக்ஸ் எல்லாமே இருந்தது. நிறைய வந்து பிரிண்டர் பேப்பர், அப்புறம் வந்து ஸ்டோரேஜ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து கப்பீஸ், டீச்சர்ஸ்க்கு தேவையான நிறைய சப்ளைஸுமே இந்த மாதிரி சமயத்தில் நிறைய கிடைக்குங்க. டீச்சர்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. அந்த ஆர்கனைசர்ஸ்லாம் நம்ம வாங்கி நம்ம வீட்டில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து இந்த காம்போசிஷன் நோட் புக். யூஸ்வலாக காம்போசிஷன் நோட் புக்லாம் செம எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க, $1 சாதாரண டேஸில் நான் பார்க்கும்போது. ஆனால் இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 சென்ட்ஸ்லேருந்து 50 சென்ட்ஸ் அந்த ரேஞ்ச்குள்ளே உங்களுக்கு வந்து வரும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் காம்போசிஷன் நோட் புக்ஸ் இந்த ஊரில் நிறைய தேவைப்படும். அது மாதிரிலாம் நீங்கள் வாங்குறதா இருந்தது அப்படின்னா this is the best time to buy. So இந்த பர்டிகுலர் செக்ஷனில் பாருங்களேன், நிறைய அந்த ஷார்பீஸ், ஹைலைட்டர்ஸ், பென்ஸ், பென்சில்ஸ் இது எல்லாமே நல்ல ரோல் பேக்கில் நல்ல நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாமே நல்ல ரோல் பேக்கில் இருந்தது. ஸோ இந்த பென்னெல்லாம் வாங்கும் போதெல்லாம் வந்து நிறைய வாங்காமல் கம்மியாக எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. Because Benz வந்து யூஸ்வலாக வந்து ட்ரை அவுட் ஆகிடும். அண்ட் ஒரு சிலதெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸாக வாங்குறது வந்து பெட்டர். ஏன்னா ஹைலைட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிராண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்பவுமே ரொம்ப நாள் வராது, ஈஸியாக வந்து ட்ரை அவுட் ஆகிடும். அந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. சில ஸ்கூல்ஸில் they will also be very particular about the brand. இந்த பர்டிகுலர் பிராண்டு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருக்கும். ஸோ உங்களோட ஸ்கூல் சப்ளைஸ் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஸோ நான் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாம்ஸ் கிளப்லேயும் வால்மார்ட்லேயும் என்னென்னலாம் ஷாப் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு சின்ன ஷாப்பிங் ஹால் வந்து உங்களுக்கு வந்து தந்துடுறேன்.
இந்த வாட்டி நான் வால்மார்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஸ்கூல் சப்ளைஸ் அப்படின்னு பார்த்தேன்னா இதெல்லாம் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிவைடர்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து 5 pack dividers, 12 pack dividers, 12 tab dividers எல்லாமே தேவை. பட் என்கிட்ட 5 டேப்ஸ் வந்து ஏற்கனவே இருக்கிறதுனால 12 டேப் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து 2 எடுத்திருக்கேன். இந்த டிவைடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் யூஸ் பண்ணதில்லை. பட் மிடில் ஸ்கூலில் வந்து எனக்கு இந்த டிவைடர்ஸ் இல்லாமல் வேலையே ஆகிறதில்ல. ஏன்னா பைண்டர்ஸ் தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சம்டைம்ஸ் வந்து நீங்கள் பைண்டர்ஸை வந்து ஷேர் பண்ணுவீங்க 2 சப்ஜெக்ட்ஸோட. ஸோ அந்த 2 சப்ஜெக்ட்ஸோட ஷேர் பண்ணும்போது இந்த பைண்டர்ஸ் வந்து இந்த டேப்ஸ் வந்து போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு சிங்கிள் சப்ஜெக்ட்டுக்கே அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ELA இங்கிலீஷ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமருக்கு தனியாக வைக்கணும், நம்மளோட காம்ப்ரஹென்ஷன் அந்த மாதிரி இதுக்கு தனியாக வைக்கணும், ப்ளஸ் அவங்க கொடுக்குற குவிசஸ் எல்லாம் தனியாக வைக்கணும், ஸ்டடி கைட்ஸ் எல்லாம் தனியாக வைக்கணும்னும் போது ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்குமே நமக்கு நிறைய டிவைடர்ஸ் தேவைப்படும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து 12 டேப் டிவைடர்ஸ் வந்து தேவைப்பட்டது. ஸோ அது வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அடுத்து ஹைலைட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஹைலைட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பேக் வாங்க முடியாது. Because highlighter வந்து உங்களுக்கு அப்படியே வச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே காஞ்சி போயிடும். ஸோ நல்ல பிராண்ட் ஹைலைட்டர்ஸாக வந்து எப்போவுமே சூஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அண்ட் நிறைய லாங் லாஸ்டிங்காக வரவும் வரும். ஸோ நான் ஷார்ப்பியோடது தான் வந்து ஹைலைட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து ரோல் பேக்கில் இருந்தது. நான் எடுத்த இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரோல் பேக்கில் இருந்தது, எக்ஸப்ட் ஃபார் 12 டேப் டிவைடர்ஸ். அது தவிர மற்ற எல்லாமே நான் ரோல் பேக்கில் இருக்கிறது மட்டும்தான் எடுத்தேன். எனக்கு வந்து நிறைய சப்ளைஸ் வீட்லேயே இருக்குது. ஸோ பாக்கி இருக்கிற ஐட்டம்ஸ் மட்டும்தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது வந்து ஒரு மார்க்கர் வந்து ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் 8th கிரேட்லேருந்து வந்து பென்ஸ் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். எல்லாத்துக்கும்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ப்ரிடாமினண்ட்டாக யூஸ் பண்ணுறது பென்சில்ஸ் தான் ஒன்றுமே. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா 6th கிரேட்லேருந்தே நம்ம வந்து பென் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இந்தியாவிலலாம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பென் வந்து நிறைய யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து ஆனால் அவங்க லிஸ்ட்டில் வந்து பென் போட்டிருக்காங்க, ஒரு சில விஷயத்துக்கு வந்து பென் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து ஒரு ப்ளூ அண்ட் ஒரு பிளாக் எடுத்திருக்கேன். இதுவே எனக்கு தெரிஞ்ச சஃபிஷியண்ட்டாக இருக்கும். பென்னுக்கும் அதே கதை தான். நம்ம வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுல சாமர்த்தியம் இல்லை. இங்க் வந்து ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால நான் வந்து ஒரு செட்டு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து இதை ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நிறைய எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ நாங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு பிளாக் ஒரு ப்ளூ. இதில் வந்து பிக் பிராண்டோடது எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்றுத்துலேயும் 10 10 பென்ஸ் இருக்குது. அடுத்து மெக்கானிக்கல் பென்சில். மெக்கானிக்கல் பென்சில் வந்து பிக்கோடது தான் வந்து எடுத்திருக்கேன். 40 மெக்கானிக்கல் பென்சில்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு சாம்ஸ் கிளப்பில் போனீங்கன்னா லெட்டோடையே கிடைக்கும். லெட்டு தேவையில்லை, எனக்கு பென்சில் மட்டும்தான் வேணும், சாதாரண குவாலிட்டி. அண்ட் சாம்சங்கில் இருக்கிறது இன்னுமே பெட்டர் குவாலிட்டி. கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தி இருந்தாலுமே அது வந்து கொஞ்சம் பெட்டர் குவாலிட்டியாக இருந்தது. பிக்கோட அதே பிராண்டு தான். பட் இது வந்து எப்படின்னா ஈஸியாக அவங்க தொலைச்சிட்டு நிறைய தொலைச்சிட்டு வருவாங்க. மிடில் ஸ்கூல்லையுமே பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ரியோட நிறைய தொலைக்கிறாங்கன்றது தான் உண்மை. ஏன்னா ஒரு ஒரு கிளாஸ்லேருந்து இன்னொரு கிளாஸ் மாறும் போது அவசரத்தில் நிறைய பென்ஸ் அண்ட் பென்சில்ஸ் வந்து தொலைகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நார்மலாகவே இருக்குது. ஸோ அதனால அந்த மாதிரி தொலைச்சிட்டு போனாலும் நம்ம வந்து ரொம்ப ஐயோ போயிடுச்சு அப்படின்னு மண்டை காயாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக்கல் பென்சில் வந்து இந்த மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் பென்சில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் மெக்கானிக்கல் பென்சில் அலௌடான்னு வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அப்படியே அப்புறம் எடுங்க. நிறைய ஸ்கூல்ஸில் வந்து மெக்கானிக்கல் பென்சில் வந்து அலௌடு கிடையாது. காம்போசிஷன் புக்ஸ் நிறையவே எடுத்திருக்கேன். நான் இங்கே ரெண்டு தான் காட்டுறேன். நான் எடுத்திருக்கிற ரெண்டு டைப், அதாவது வெறும் இது மட்டும்தான், மேலே இருக்கிற பிரிண்ட் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் தான். எல்லாமே வைட் ரூல்டு ஐட்டம்ஸ் தான் எடுத்திருக்கேன். காம்போசிஷன் நோட் புக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ரோல் பேக்கில் இருக்குது. யூஸ்வலாக இது வந்து இப்போ ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா $1 each or 99 cents each அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது ஸ்கூல் இந்த மாதிரி பேக் டு ஸ்கூல் சமயம் இல்லாத போது. ஸோ அதுக்கு நான் கம்பேர் பண்ணும்போது இப்போ நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது 50 cents each தான். காம்போசிஷன் நோட் புக் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்கூல்ஸில் வந்து தேவைப்படுறது. நிறைய வந்து நோட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு. கிளாஸில் கேட்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் வீட்டில் வந்து ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நோட்ஸுக்கு வந்து இந்த காம்போசிஷன் புக்ஸ் தேவைப்படுது. ப்ளஸ் ஆப்வியஸாக மேத் போட்டு பார்க்குறதுக்கும் நிறைய தேவைப்படும். ஸோ அதனால் வந்து காம்போசிஷன் புக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து நான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த one subject note book from Pen Plus Gear brand. இதுக்கெல்லாம் வந்து நோட் புக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டுமே நல்லா தாங்க இருக்குது. So invariably it doesn't matter, நீங்கள் எது சீப்பாக இருக்கோ அதுக்கு கூட தாராளமாக போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து இது நிறைய எடுத்திருக்கேன். இந்த one subject note book various கலர்ஸில் எடுத்திருக்கேன். இதில் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு பைண்டர் ஹோல்ஸோடு வரும். அதாவது இந்த 3 ஹோல்ஸ் இருந்ததுன்னா இந்த 3 ரிங் பைண்டரில் வந்து நீங்கள் தாராளமாக இதை அப்படியே உள்ளே போட்டுடலாம். நீங்கள் வந்து ஷீட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சில டீச்சர்ஸ் வந்து எனக்கு நோட் புக் மாதிரி வேணும் அப்படின்னு எம்ஃபசைஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் வந்து ஒரு ஒரு நோட் புக்னு வச்சா கூட உங்களுக்கு வந்து நோட் புக் இருக்கும். அண்ட் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கிளாஸஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குமே உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த காம்போசிஷன் புக்காக இருந்தாலும் சரி, இல்லை இந்த ஒன் சப்ஜெக்ட் நோட் புக்காக இருந்தாலும் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் நான் இவ்வளோ தான் வந்து ஸ்கூல் சப்ளைஸ் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மேனுவல் ஷார்ப்னர் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு 3 கவுண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ஏன்னா கிளாஸஸ்க்கு எடுத்துகிட்டு போனாலும் சரி, 2 பைண்டர் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ ஒரு ஒரு பைண்டர்லேயும் ஒரு ஒரு ஷார்ப்னர் போட்டு எடுத்துகிட்டு, இல்லைன்னா லாக்கரில் வந்து ஒரே ஒரு ஷார்ப்னர் வந்து ஜஸ்ட் இன் கேஸ் வேணும்னா கூட வச்சுக்கலாம். ஸோ சில கிளாஸஸில் மெக்கானிக்கல் பென்சில் அலௌடு கிடையாது, அங்கே ரெகுலர் பென்சில் தான் யூஸ் பண்ணணும் போது அங்கே உங்களுக்கு ஷார்ப்னர் தேவை. ஸோ அதனால் இது ரொம்ப கம்மியான விலைக்கு தான் ரோல் பேக்கில் இருந்தது, அதனால் எடுத்தேன். நார்மலாக வந்து இதெல்லாம் நார்மல் டயத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வெரைட்டி அண்ட் கம்மியான ப்ரைஸில் வந்து கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து இந்த பேக் டு ஸ்கூல் ஐட்டம்ஸில் ஷாப் பண்ணுறது பெட்டர். இது சாம்ஸ் கிளப்லேருந்து வந்து வாட்டர் பாட்டில் வந்து எடுத்தேன். இது வந்து டிஸ்கவுண்ட்டில் இருந்தது அப்படிங்கிறதுனால 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில்ஸ் வந்து எவ்வளோ இருந்தாலுமே தேவைப்பட்டுட்டே தான் இருக்குது. ஸோ அதனால வந்து இது சேலில் இருந்ததுனால இது வந்து ஒரு செட் ஆஃப் வாட்டர் பாட்டில்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்து நான் முன்னாடியே வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த Dabney Lee by Arctic Zone, Arctic ஜோனோடது மெயினாக அதோட அந்த இதோட லஞ்ச் டோட், லேடிஸ் டோட் ஒன்று இருந்தது. நான் வந்து யூஸ்வலாக வெளியில் போனேன் அப்படின்னா வந்து ஃபுட்டு என்னோட, நான் வெஜிடேரியன், கம்ப்ளீட்டாக வெஜ் ஃபுட்டை தான் ப்ரிஃபர் பண்ணி சாப்பிடுவேன் அப்படிங்கிறதுனால நிறைய இடங்கள்ல எனக்கு தேவையான ஃபுட்டு கிடைக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ அப்படி எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃபுட்டுக்கு வந்து தனியாக லஞ்ச் டோட் மாதிரி நான் எதுவுமே வச்சுக்கிட்டது இல்லை. அது மாதிரி ஒரு லஞ்ச் டோட் வாங்கணும்னு பார்த்துட்டே இருந்தேன். இது ரொம்ப நல்லா இருந்தது, அதனால வந்து இந்த லஞ்ச் டோட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நிறைய கலர்ஸ் இருந்தது. எனக்கு பிடிச்ச பிளாக் அண்ட் ஒயிட்டில் இந்த மாதிரி ஜீப்ரா பிரிண்ட் மாதிரி இருந்தது, அதனால இது வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 piece bento container set with high performance ice pack and water bottle எல்லாமே கொடுக்குறாங்க இதில். ஸோ நான் இப்போ இதை உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். ஸோ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டிலோட சேர்ந்து வந்துடுது. அண்ட் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கும் தனியாக வந்து ஸ்பேஸும் இருக்குது.
ஸோ நல்ல சைஸ் வாட்டர் பாட்டில். நீங்கள் இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனாலும் அது வைக்கிறதுக்கு வந்து அழகாக இங்கே வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஸோ இது ஒரு நல்ல சைஸ் வாட்டர் பாட்டில். அதுக்கப்புறம் ஒரு ஐஸ் பேக் ஒன்று இருக்குது. ஐஸ் பேக் ரெகுலராகவே நான் யூஸ் பண்ணுறது தான். டெஃபினட்டாக வந்து நிறைய ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு போகும்போது ஐஸ் பேக் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். அது ரொம்ப ஃபுட்டு வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே சம்டைம்ஸ் பயங்கர சூடு இருக்கும். அந்த மாதிரி சூடு இருக்கும் போது கொண்டு போயிட்டா பெட்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஐஸ் பேக் ஒன்று இருக்குது. அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது எந்தளவுக்கு நான் யூஸ் பண்ணுவேன்னு தெரியாது. பட் it's like வெறும் ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு போகிறதுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட டிஃபன் பாக்ஸுங்கிறது நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நிறைய நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஒர்க் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக இது மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். பேக்கும் சூப்பராக இருக்குது. பாக்ஸஸ் எல்லாமுமே நல்லா இருக்குது. ஏர் டைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக இருக்குது.
ஸோ இந்த vlog வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அந்த back to school supplies and எப்படி வாங்குறது, அதோட டிப்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒரு vlog தான் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஒரு இன்ஃபர்மேஷனல் வீடியோ மாதிரி நான் வந்து போடுறேன். ஸோ மறக்காம என்னோட சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். பை.